கூட்ட தலைவர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய தோழர் ரவிச்சந்திரன் அவர்களே, தோழர் கே. காமராஜ் அவர்களே, தோழர் PR Natarajan அவர்களே, தோழர் டி. மனோகரன் அவர்களே, சகோதரி ராணி அவர்களே, தோழர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1886வது ஆண்டு நடைபெற்ற தொழிலாளி வர்க்கத்தின் மகத்தான போராட்டத்தில் சில தோழர்கள் கொல்லப்பட்டார்கள், ஒரு சிலர் நீண்ட தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். வரலாறு காணாத குரூர அடக்குமுறைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஒரே ஒரு கோரிக்கை தான் அவர்கள் வைத்தார்கள். 24 மணி நேரத்தில் ஒரு 16 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். விடிந்தவுடன் வேலைக்கு சென்று இரவு தொடங்குகிற போதுதான் திரும்ப வேண்டும் என்ற நிலை மாற வேண்டும். எங்களுக்கு 8 மணி நேரம்தான் வேலை செய்ய முடியும். மீதி 8 மணி நேரம் நாங்கள் உறங்கி ஓய்வெடுக்க வேண்டும். மீதி 8 மணி நேரம் எங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற முறையில் பிரித்து முன்வைத்து நடந்த மாபெரும் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் நினைவை கொண்டு தொழிலாளி வர்க்க போராட்ட வரவு செலவு கணக்கு பார்க்கிற தினமாகத்தான் மே 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதில் நான் விரிவாக பேசுவதற்கு நேரம் இல்லை. ஏனென்றால் 8 மணிக்குள் கூட்டத்தை முடித்து மழை தலை மீது நின்று கொண்டிருக்கிறது, அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. எனவே நீண்ட நேரம் உங்களை காக்க வைப்பதில்லை என்ற ஒரு கூட்டு முடிவின் அடிப்படையில் 8 மணிக்குள் இந்த கூட்டத்தை முடிக்க வேண்டியிருப்பதால் அந்த விவரங்களுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. நாம் வெறும் குண்டுச்சட்டி குதிரைகள் அல்ல, கூட்டு புழுக்கள் அல்ல. நம்முடைய உடலை ஒரு கூட்டுக்குள் இழுத்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு கம்யூனிஸ்டுகள் உலகு தழுவிய பார்வை கொண்டவர்கள். உலகத்தில் மனிதகுலம் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக குரல் எழுப்பி தங்கள் ஆதரவை வெளிப்படுத்துகிற மனோபாவம் கொண்டவர்கள். உலகம் முழுவதையும் நேசிக்கின்றவர்கள். மனிதகுலம் பரிபூரண விடுதலை அடைய வேண்டும். வெறும் அரசியல் விடுதலையோ பொருளாதார விடுதலை மட்டும் அல்ல, சமூக வாழ்விலும் பரிபூரண விடுதலை அடைய வேண்டும். அவற்றை அடைய வைப்பதற்கான அறிவியல் பார்வையோடு செயல்படுகிறவர்கள் கம்யூனிஸ்டுகள்.
உலகத்தில் அத்தகைய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காகவே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் கம்யூனிஸ்டுகள். வெறும் அற்ப பதவிகளின் கண்ணோட்டத்தோடு அல்ல, அடிப்படையிலேயே மற்ற அரசியல் கட்சிகளிலிருந்து கம்யூனிஸ்டுகளை பிரித்து காட்டுகிற ஒன்று நடப்பில் உள்ள சமூக அமைப்பு முறையையே அடியோடு மாற்றியமைப்பதுதான் எங்கள் குறி. அதை நோக்கித்தான் எங்கள் பயணம். அதை நோக்கி நடைபெறுகிற பயணத்தில் பல அனுபவங்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். அவை குறித்தும் நான் விரிவாக பேச விரும்பவில்லை. ஆனால் இந்திய நாட்டில், நம்முடைய தாய் நாட்டில் நடைபெறுகிற சில விஷயங்கள் கவலை அளிக்கின்றன. 10 ஆண்டுகளுக்கு முன்னர், 11 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவில் ஒரு அபாயகரமான அரசியல் திருப்பம் ஏற்பட்டது. அந்த அரசியல் திருப்பம் என்பது சமூகம் முன்னேற வேண்டும், மென்மேலும் வளர வேண்டும் என்ற பார்வைக்கு எதிராக சமூகத்தை பின்னுக்கு இழுக்கக்கூடிய தீய சக்திகள் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டுள்ளன. இவர்களின் நோக்கம் சமூகத்தில் பெரும்பகுதி யார்? விவசாயிகள், தொழிலாளர்கள், உழைக்கின்ற மக்கள். உலகத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு உழைக்கின்றவர்கள்தான் தொழிலாளி வர்க்கமும் விவசாய வர்க்கமும். அவர்களை தனிமைப்படுத்தி கோடீஸ்வரர்களை, பெருமுதலாளிகளை காப்பாற்றுவதற்கான ஒரு ஆட்சி இந்தியாவில் ஏற்பட்டது. இந்தியாவின் துரதிர்ஷ்டமாகும். இந்த ஆட்சியை எதிர்த்து அப்புறப்படுத்த வேண்டியது ஒரு தேசபக்தனுடைய கடமை. உண்மையிலேயே ஒரு தேசபக்தி என்பது எது? எது தேசம்? வகுப்பறைகளிலே தொங்குகிற வரைபட எல்லைக்குள் இருக்கிற நிலப்பரப்பா தேசம்? இந்த ரோடும் மண்ணும் மரமும் கட்டைகளுமா தேசம்? இந்த தேசத்தில் வாழுகிற 145 கோடி மக்கள் தான் தேசம். இவர்களின் அனைவரின் நலன்களை எவன் முன்னிறுத்துகிறானோ அவன்தான் தேசபக்தன். அனைவரின் நலன்களுக்கு பொருத்தமான கொள்கைகளை எவன் முன்வைக்கிறானோ அவன்தான் நாட்டு நலனில் அக்கறை கொண்டவன். அதில் முதலிடத்தில் இருக்கின்றவர்கள் கம்யூனிஸ்டுகள். நாங்கள் தான் அந்த கண்ணோட்டத்தோடு இருக்கிறோம். எங்களுக்கு அவன் தீண்டாத சாதி, இவன் தீண்டுகிற சாதி, இவன் அந்த மதம் இந்த நிறம் என்றெல்லாம் பேதமில்லை. எங்களுக்கு இரண்டே இரண்டு தான். ஒன்று, மனித உழைப்பை சுரண்டி பிழைக்கிற கூட்டம், மனித உழைப்பை சுரண்டி வாழ அனுமதிக்கிற முறை, இவற்றை நாங்கள் எதிர்க்கிறோம்.
மனிதன் மனித உழைப்பு சக்தியை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் குவித்துக் கொள்ளுகிற அந்த மாயாஜாலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க போராடுகிற கட்சி கம்யூனிஸ்டுகள் தான். அதுதான் எங்கள் நிரந்தர போராட்டம். அதை நோக்கித்தான் எங்கள் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இருந்துதான் நாங்கள் இந்த சர்க்காரை மதிப்பீடு செய்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் தனிப்பட்ட குரோத விரோதங்கள் இல்லை. கம்யூனிஸ்டுகள் லாவணி கச்சேரி நடத்துவதில்லை. கம்யூனிஸ்டுகள் அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக சமூக வாழ்வின் சர்வாம்ச நிலைமைகளையும் கவனித்து இதன்பால் சர்க்காரின் கொள்கை என்ன என்பதை எடை போட்டு பார்த்து மதிப்பீடு செய்கிறோம். அப்படி மதிப்பீடு செய்கிற போதுதான் நாங்கள் இந்த சர்க்காரை முழு வலிமையோடு எதிர்க்கிறோம். இந்த சர்க்கார் நீடிக்கிற வரை இந்த நாடு நாசமாகும். நாட்டை காப்பாற்ற யாராவது விரும்பினால் இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும், வெளியேற்ற வேண்டும். இதுதான் இன்றைய தேசபக்த கடமை. இந்த கடமையைத்தான் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று மக்களுக்கு நாங்கள் தொடர்ந்து சொல்லுகிறோம். தொடர்ந்து அவர்களின் புத்தியை கூர்திட்டுகிறோம், அவர்களை விழிப்படைய வைக்கிறோம். நான் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். பிஜேபியினர் பதில் சொல்ல முடியுமா? சில வருடங்களுக்கு முன்னர் மதுரையில் ஒரு மாணவன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டான். எதற்காக? படிப்பதற்காக வங்கியில் லோன் வாங்கினான். அந்த லோனை படிப்பு முடிந்தவுடன் கட்ட முடியவில்லை. ஏன்? வேலை கிடைக்கவில்லை. வேலை கிடைத்திருந்தால் நான் கட்டியிருப்பேன், எனக்கு வேலை கிடைக்கவில்லை என்று அந்த மாணவன் கட்ட இயலவில்லை என்று இருந்தபோது வேட்டை நாய்கள் வேட்டையாடுவதைப் போல அந்த எளிய மாணவனை வேட்டையாடினார்கள் ரிலையன்ஸ் குரூப் வசூலிப்பதற்காக. அந்த அச்சுறுத்தலை தாங்க முடியாமல் அந்த மாணவன் தற்கொலை செய்து கொண்டான். அப்படி தற்கொலை செய்து கொண்ட அந்த மாணவன் கடிதம் எழுதிவிட்டு போனான். இப்படி வேலை கிடைத்திருந்தால் கட்டியிருப்பேன், வேலை கிடைக்கவில்லை. நியாயம்தானே இது? இது ரொம்பவும் மனித நேயத்தோடு பார்க்க வேண்டிய விஷயமா இல்லையா? உங்கள் ஆட்சியில் வேலை இன்மை வரலாறு காணாமல் உயர்ந்து விட்டது. வேலை கிடைக்காததால் கடன் கட்டவில்லை, நான் கட்ட மாட்டேன் என்று சொல்லவே இல்லை.
அவனுக்கு கடனை ரத்து செய்திருக்க வேண்டுமா இல்லையா? நாடாளுமன்றத்தில் நானே கேள்வி கேட்டேன். இதே நிர்மலா சீதாராமன் மறுத்தார். கல்விக்காக பெற்ற கடனை ரத்து செய்ய மாட்டோம் என்று அறிவித்தார்.
கூப்பிட்றதுப்பா, கூப்பிட்ற, கூப்பிட்றேன், லைவ் போட்டுருக்கு.
ஆனால் இந்த 11 ஆண்டுகளில் 16 லட்சம் கோடி ரூபாய் கார்ப்பரேட் பெருநிறுவனங்களுக்கு ரத்து செய்தீர்களே, நீங்கள் யாருடைய ஆட்சி? தற்கொலை செய்து கொண்ட மாணவனை போன்றவனுக்கான ஆட்சியா? அதானி அம்பானி போன்ற பெருமுதலாளிகளுக்கான ஆட்சியா என்று நான் கேட்க விரும்புகிறேன். இது தொழிலாளி வர்க்கத்தின் குரல், இந்திய ஆன்மாவின் குரல். பதில் சொல்லுங்கள். அது மட்டுமா செய்தீர்கள்? 32% இருந்த கார்ப்பரேட் வரியை 22% குறைத்து விட்டார்கள். சில இனங்களில் 18% குறைத்திருக்கிறார்கள். யாருக்கு? வக்ஃபுக்கு சொந்தமான நிலத்தில் தான் முகேஷ் அம்பானி 15,000 கோடிக்கு வீடு கட்டி இருக்கிறார். அந்த ஏழைக்கு குறைத்திருக்கிறார்கள். இது நியாயமா? மனச்சாட்சி இருந்தால் பதில் சொல்லுங்க. ஒரு மாணவனை தற்கொலை செய்யாமல் தடுத்திருக்க முடியும். அவனுக்கு வேலை இல்லை, எனவே அதை ரத்து செய்யலாம் என்று முடிவெடுத்திருந்தால் ஒரு பிரஜை செத்திருக்க மாட்டான். ஆனால் 15,000 கோடியில் 15,000 கோடியில் வீடு கட்டி ஒரு குடும்பத்திற்கு ஒரு வீடு கட்ட செலவழித்திருக்கிறவர்களுக்கு ரத்து செய்கிறீர்களே, நேர்மையா? இது நாணயமா? நீங்கள் யாருடைய ஆட்சி? ஏழைகளின் ஆட்சியா? கோடீஸ்வர கும்பலின் ஆட்சியா? பதில் சொல்லுங்க. பதில் சொல்ல மாட்டார்கள் அவர்கள். கார்ப்பரேட் கம்பெனிகளால் இறக்கி வரப்பட்ட கொத்தடிமைகள் அவர்கள். அப்படித்தான் செய்வார்கள். நாம் விழிப்படைய வேண்டும். கம்யூனிஸ்டுகளே, நாம் மக்களை விழிப்படைய வைத்து இந்த திருட்டுத்தனங்களை புரிய வைக்க வேண்டும். அதுதான் இன்றைய அரசியல் தேவை. நான் நிறைய பட்டியலிட முடியும். சேட்டலைட் மூலம் கிருஷ்ணா கோதாவரி நதி தீரத்தில் புதைந்து கிடக்கிற கனிம வளம் பலவற்றை கண்டறிந்தார்கள். கிருஷ்ணா நதி கோதாவரி நதிக்கு அடியிலே அடர்த்தியான உலக தரம் வாய்ந்த எரிவாயு புதைந்திருந்ததை கண்டறிந்தது சர்க்கார். சேட்டலைட் செலவுக்கு மக்களின் வரிப்பணம் கண்டறிந்தீர்கள். அதை எடுக்கின்ற உலக தரம் வாய்ந்த கருவிகளை கொண்டுள்ள ONGC பயன்படுத்தப்படவில்லை. ONGC என்பது அரசின் பொதுத்துறை, மக்களின் துறை, அது மக்களின் சொத்து, அது அதற்கு கொடுக்கவில்லை. யாருக்கு கொடுத்தது இந்த சர்க்கார்? முகேஷ் அம்பானிக்கு கொடுத்தார்கள். எல்லோரும் தான் காங்கிரஸ் காலத்தில் கொடுக்கப்பட்டு இவர்கள் காப்பாற்றினார்கள். நடந்தது இதே இந்தியாவில். ஒரு யூனிட் ஒன்றுக்கு எவ்வளவு விலை நிர்ணயம் செய்தார்கள் அன்றைக்கு 2004? இப்பொழுது அதற்கு எவ்வளவு விலை நிர்ணயம் செய்திருக்கிறார்கள்? ஒரு யூனிட் $8 விற்றுக் கொள்ளலாம், $8.4 விற்றுக் கொள்ளலாம். ஒரு வருடம் ஒன்றுக்கு $4.8 விற்றதற்கு 1,00,000 கோடி அவர்களுக்கு லாபம் வந்தது முகேஷ் அம்பானிக்கு. அவர்களுக்கு தான் வரியை குறைத்தீர்கள், அவர்களுக்கு தான் வாங்கிய கடனை ரத்து செய்கிறீர்கள். உங்கள் கையில் ராணுவம் இருக்கலாம், மிருகபலம் கொண்ட காவல்துறை இருக்கலாம். இது போக உங்களுக்கு தொண்டூழியம் புரிகிற கொத்தடிமைகள், ரவுடி கும்பல் கூட இருக்கலாம். ஆனால் இது நீண்ட காலம் நீடிக்காது. இத்தகைய தீய செயலை செய்து கொண்டு அதிகார திமிரால் எதையும் நடத்தலாம் என்று மிரட்டுவீர்களே ஆனால் காலம் உங்களை தண்டித்தே தீரும். காலண்டர் காகிதங்கள் இன்றோடு நின்று விடாது, கிழிபடும். காலங்கள் நகரும், காலம் குறிவைத்து தண்டிக்கும். நிறைய இருக்கிறது. உங்களுடைய ஊழலை பற்றி பேசுகிற தார்மீக தகுதி பிஜேபிக்கு இருக்கிறதா? ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தேர்தல் பாண்டு மூலம் பெருமுதலாளியிடம் எவ்வளவு கோடி நீங்கள் நன்கொடை பெற்றீர்கள் என்பதை பகிரங்கமாக இந்தியர்களுக்கு அறிவிக்க தயாரா? நாடாளுமன்றத்தில் வெள்ளை அறிக்கை வைக்க தயாரா? யார் கொடுத்தார்கள்? எங்கிருந்து பெற்றீர்கள்? அதற்கு சட்டம் இயற்றியதே நீங்கள் தானே. சட்டம் இயற்றி கொண்டுதானே தேர்தல் பாண்டு முறையில் பணம் குவித்தீர்கள். இது ஊழலா இல்லையா? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியது தெரியுமா? தேர்தல் பாண்டு முறை சட்டவிரோதமானது என்று தெரிவித்தது.
நாங்கள் சொல்லவில்லை, உச்ச நீதிமன்றமே சொல்லியது. தேர்தல் பாண்டு முறை சட்டவிரோதமானது என்று அதை ரத்து செய்தது. நேர்மையும் நாணயமும் இருந்தால் அன்றைக்கே இந்த அமைச்சரவை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். சத்தியமேவ ஜெயதே என்று முழங்குகிற நாக்கு அழுகி போகாதா? சத்தியமேவ ஜெயதே என்று சொல்லுகிற உரிமை, தார்மீக உரிமை உங்களுக்கு உண்டா? கிடையாது. நீங்கள் அப்படி நடந்து கொள்வது இல்லை. எப்படி அந்த பாண்ட் சேர்த்தீர்கள்? உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டதே சட்டவிரோதம் என்று, இனி நாம் அதை செய்யக்கூடாது என்று. என்ன செய்தீர்கள்? எனவே இதற்கு மேல் நான் நீட்டிக்க விரும்பவில்லை. ஒரே ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். அரசியலில் இவர்கள் பாசிஸ்டுகள், பொருளாதார வாழ்வில் இவர்கள் இந்திய சந்தையை அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் மேற்கத்திய ஏகாதிபத்திய நாடுகளுக்கும் திறந்துவிட்டு கொள்ளையடிக்க அனுமதிக்கிறவர்கள். இந்தியாவில் புதைந்து கிடக்கிற வரம்பற்ற இயற்கை வளத்தை மலிவான விலையில் கொள்ளையடிக்க அனுமதிக்கிறவர்கள் இவர்கள். எனவே இவர்கள் நீடிக்கலாமா? யோசியுங்க. பனியன் கம்பெனிகளில் கூட பலர் பிஜேபி வந்தால் வானத்தை கீறி வைகுண்டத்திற்கே நம்மை அழைத்து செல்லுவார்கள் என்று நினைத்தவர்கள் உண்டு. ஆனால் நிலைமைகள் என்ன? நாங்கள் வெற்று வெறுப்பாளர்கள் அல்ல. விவரங்கெட்ட குருட்டு பூனை விட்டத்தில் பாய்வது போல் பாய்கிறவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள். ஆதாரத்தோடும் தெளிந்த நீரோடை போல் தெளிந்தால் தான் நாங்கள் விமர்சனத்தை முன்வைப்போம். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியவர்கள் யார்? இவர்கள் தான். இவர்கள் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்ல மாட்டார்கள். பதில் சொல்ல வைக்கின்ற காலம் வரும். உலகம் முழுவதும் இதே எதேச்சதிகாரத்தையும் பாசிஸ்ட் டெண்டன்சியோடு ஆண்ட ஆட்சிகள், அவர்களின் மணிமகுடங்கள் எல்லாம் மண்ணில் புதைந்து மடிந்தன. அவர்கள் கதைகள் முடிந்தது. ஆனால் இன்றைக்கும் வரலாற்றின் தண்டனையை புரிந்து கொள்ளாமலேயே ஆடிக்கொண்டிருக்கிறது பிஜேபி அரசு. அவ்வளவு நல்லதல்ல. இந்த ஆட்டத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள்.
எவ்வளவுதான் நீங்கள் மிக மோசமான, குரூரமான, மிருகத்தனமான, மனிதாபிமானமற்ற சட்டங்களால் எதிர்ப்பை தகர்க்கிறீர்கள். பாசிசம் என்பது எது? எதிர்கருத்தை முன்வைத்தவனை கொன்று அழிக்கும், அது பாசிசம். நாங்கள் முன்வைக்கிற சோசியலிசம் எது? எதிர்கருத்தை வென்று எடுக்கும், கொன்று அழிக்காது. பாசிசம் கொன்று அழிப்பது, சோசியலிசம் வென்று எடுப்பது. அதுதான் எங்கள் வழி. அதுவே நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்ட பாதை. அந்த பாதையில் தான் நாங்கள் பயணம் போய்க் கொண்டிருக்கிறோம். எனவேதான் குறிப்பிட விரும்புகிறேன், பாசிஸ்டுகள் மனோபாவம் கொண்டவர்கள் இவர்கள். பொருளாதாரத்திலும் அந்நிய கம்பெனிகள் இனி என்ன ஆகும் என்றே தெரியாது. எல்லா இடங்களிலும் வனவளம், கடல் வளம், நிலவளம், விண்வெளி, சகல அமைப்புகளிலேயும் ஏகாதிபத்திய ஊடுருவல் அதிகரித்து விட்டது. இந்திய சந்தையை அந்நிய, குறிப்பாக அமெரிக்க ஏகாதிபத்தியம் இட்ட கட்டளைகளை நிறைவேற்றுகிற ஒரு அடிமை நாடாக இந்தியா மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது ஆபத்து. காலத்தில் கம்யூனிஸ்டுகள் எச்சரிக்கிறோம், காலத்தில் இந்தியா விழிக்க வேண்டும் எச்சரிக்கிறோம். ஆனாலும் அதை செய்யவில்லை என்றாலும் நாங்கள் பலர் நினைக்கிறார்கள், இவர்களெல்லாம் சின்ன கட்சிகள் சிறுத்து போய்விட்டார்கள் என்று. 14 கோடி பேர் இருக்கிறார்களாம் இவர்களிடம், பிஜேபியிடம். இந்தியா உலகத்தில் எங்களுக்கு கோடானு கோடி பேர் இருக்கிறார்கள். நீங்கள் என்ன இங்கே இந்த அரிசிக்கடை வீதியில் செந்துண்டு போட்டுக்கொண்டு திரிகிறவர்கள் தான் என்று நினைக்கிறீர்களா? உலகத்தின் அனைத்து கண்டங்களிலேயும் இருக்கிற நாடுகளிலேயும் இங்கே நாங்கள் பேசுவதைப் போல் பேசுகிற கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள். இந்த இரத்த ஜெண்டா உலகெங்கும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் லட்சிய வெறியோடு போராடுகிறவர்கள், உங்களைப் போல் குறுகிய குண்டு சட்டிகள் அல்ல, விசால பார்வை கொண்டவர்கள். விசால பார்வையை இதே தமிழ் மண்ணும் மரபும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொல்லவில்லையா? உலகம் முழுவதையும் நாங்கள் நேசிக்கின்றவர்கள்.
உலகம் முழுவதும் எங்கள் ஊராக கருதுகின்றவர்கள். நாங்கள் தான் மிகச் சரியான தமிழ் பண்பாட்டின் நிலைகுத்தி நிற்கிறவர்கள். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த தமிழ் பண்பாட்டின் மரபுக்கு நேர் எதிரானவர்கள் பிஜேபியினர். ஏதோ ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு இறைவனின் பெயரால், ராமனின் பெயரால் பைந்து கொண்டிருந்தார்கள். நான் கேட்கிறேன், ஒரு விளக்கம் அளிப்பீர்களா? ராமனுக்கு நெடுஞ்சான் கடையாக விழுந்தீர்கள், எல்லா இடத்திலும் திருநீறு பூசி பக்தி பழம்போல் நின்றீர்கள், பூஜை செய்தீர்கள், கோயில் கட்டினீர்கள். அந்த ராமனே உங்களை தோற்கடித்து விட்டானே. ராமனுக்கு நீங்கள் கோயில் கட்டிய இடம் ஃபைசாபாத் நாடாளுமன்றம், அதிலேதான் அயோத்தி இருக்கிறது. அந்த அயோத்தி, ராமன் பிறந்த அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத் நாடாளுமன்றத்தில் சமாஜ்வாதி கட்சி தான் வென்றது, பிஜேபி தோற்கடிக்கப்பட்டது. கடவுள் இறைவன் விஷ்ணுவின் அவதாரம் தானே ராமன், அவனே தோற்கடித்தான். அதனால் தான் நாங்கள் உங்களை தோற்கடித்தே தீருவது என்று இருக்கிறோம். ராமன் காட்டிய வழி அது. ராமனே காட்டிவிட்டான். ராம பக்தர்கள் உஷாராகிக் கொள்ளுங்கள், ராமன் அவரோடு இல்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. எனவே சகோதரர்களை, மற்ற விவரங்கள் பின்னர் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளின் போது உங்களுக்கு விளக்கி சொல்லப்படும் என்பதை தெரிவித்து, 20ஆம் தேதி அன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் 50 கோடி தொழிலாளர்கள், வயல்வெளியில் களை எடுக்கிறவர்களிலிருந்து விண்ணில் பறக்கிற விமானங்களுக்கு உதிரி பாகங்களை தயாரிக்கிற தொழிலாளி வரை சகலரும் வேலை நிறுத்தம் மேற்கொள்வார்கள். ஒரு தொழிற்சாலையும் இயங்காது. எல்லா தொழிலாளர்களும் மே 20ஆம் தேதி பரிபூரண வேலை நிறுத்தம். இந்த மோடி சர்க்கார் இந்தியாவை ஆள தகுதியற்ற சர்க்கார் என்று அவர்களை வெளியேற்றுகிற வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்து, மீண்டும் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மேதின புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
தோழர்களே.